Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் 20. காலின்ஸ் அவனுடைய வெற்றிகரமான காதலை பற்றி வெகுநேரம் அமைதியான சிந்தனையில் மூழ்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ஏனென்றால் காலின்ஸ் எலிசாவின் சந்திப்பின் முடிவை காண்பதற்காக அறைக்கு வெளியே வேறு வேலையின்றி காத்திருந்த மிஸ்ஸஸ் பெனட் எலிசபெத் அறையிலிருந்து வெளியேறி அவளை தாண்டி மாடிப்படியை நோக்கி செல்வதை பார்த்து காலை சிற்றுண்டி அறைக்குள் நுழைவதற்குள் அவர்கள் இருவரும் நெருங்கி வருவது குறித்து இருவரையும் பாராட்டினாள். காலின்ஸ் அந்த பாராட்டுகளை ஏற்றுக்கொண்டு பதிலுக்கு மிஸ்ஸஸ் பெனட்டிற்கு தனது பாராட்டுகளை தெரிவித்தான். அவர்கள் சந்திப்பின் விவரங்களை கூறிவிட்டு எலிசாவின் அடக்கம் மற்றும் நளினமான குணம் காரணமாக தன்னுடைய யோசனையை அவள் ஏற்க மறுத்தாலும் முடிவு திருப்திகரமாக இருக்கும் என நம்புவதாக கூறினான். ஆனால் இந்த செய்தி மிஸ்ஸஸ் பெனட்டை திடுக்கிட செய்தது. அவனுடைய வேண்டுகோளை எதிர்ப்பதன் மூலம் அவனை எலிசபெத் ஊக்குவித்திருந்தால் அவள் சந்தோஷப்பட்டிருப்பாள். ஆனால் அவளால் இப்படி இருக்கும் என நம்ப முடியவில்லை. அதை வெளியே சொல்லாமலும் இருக்க முடியவில்லை. லிசிக்கு புரிய வைத்து விடுவோம் என்று நம்புங்கள் காலின்ஸ். இதை பற்றி நானே அவளிடம் நேரில் பேசுகிறேன். அவள் மிகவும் உறுதிப்படைத்தவள். ஆனால் முட்டாளாக இருக்கிறாள். எது நல்லது என அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அவளுக்கு புரிய வைக்கிறேன். குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும் என்ற காலின்ஸ், நான் இயற்கையாகவே திருமணத்தில் சந்தோஷத்தை எதிர்நோக்குபவன். அப்படிப்பட்டவனாகிய எனக்கு உண்மையில் அவள் உறுதிப்படைத்தவளாகவும் முட்டாளாகவும் இருந்தால் ஒரு விரும்பத்தக்க மனைவியாக இருப்பாளா என தெரியவில்லை. அவள் உண்மையாகவே என்னை நிராகரித்திருந்தால் என்னை ஏற்றுக்கொள்ளச் சொல்லி அவளை கட்டாயப்படுத்தாமல் இருப்பது நல்லது என நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த மாதிரி சுபாவம் உள்ளவளால் எனக்கு சந்தோஷத்தை தர முடியாது. நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். லிசி இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும்தான் உறுதியாக இருப்பாள். மற்றபடி அவள் நல்லவள்தான். நான் நேராக மிஸ்டர் பெனட்டிடம் செல்கிறேன். நாங்கள் இருவரும் அவளிடம் பேசி விரைவில் ஒரு தீர்மானத்துக்கு வருவோம் என்பது உறுதி. காலின்ஸ் பதில் சொல்வதற்கு நேரம் அளிக்காமல் கணவரை நோக்கி நூலகம் விரைந்தாள். மிஸ்டர் பெனட், நீங்கள் உடனே வர வேண்டும். நாங்கள் ஒரே அமளியில் இருக்கிறோம். நீங்கள் வந்து லிசியிடம் காலின்ஸை மணக்க சம்மதிக்க வைக்க வேண்டும். அவள் அதற்கு மறுக்கிறாள். நீங்கள் உடனடியாக செய்யப்பட வேண்டும்.
அவன் மனமாறி அவளை ஏற்க மாட்டான். மிஸ்டர் பெனட் புத்தகத்திலிருந்து கண்களை உயர்த்தி அமைதியாக ஒருவித அக்கறையும் இல்லாமல் அவளை நோக்கினார். அவள் பேசியதை கேட்டும் அவரது முகபாவம் மாறவில்லை. அவள் பேசி முடித்தவுடன், நீ சொல்வது எனக்கு புரியவில்லை. நீ எதை பற்றி பேசுகிறாய்? காலின்ஸ் மற்றும் லிசியை பற்றி தான் பேசுகிறேன். லிசி காலின்ஸை ஏற்க மறுக்கிறாள். காலின்ஸும் அவளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறான். அப்படியானால் இனிமேல் செய்வதற்கு ஒன்றுமில்லை என தெரிகிறது. இதில் நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்களே லிசியிடம் இதை பற்றி பேசுங்கள். அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுங்கள். அவளை கீழே கூப்பிடு. அவள் கருத்து என்ன என்று நான் கேட்கிறேன் என்றார் மிஸ்டர் பெனட். மிஸ்ஸஸ் பெனட் மணியை அடித்து எலிசாவை நூலகத்திற்கு வரவேற்றார். இங்கே வா எல்சா, ஒரு முக்கியமான விஷயத்திற்காக நான் உன்னை அழைக்கச் சொன்னேன். காலின்ஸ் உன்னை திருமணம் செய்து கொள்ள உன் விருப்பத்தை கேட்டதாக அறிந்தேன். அது உண்மையா? ஆம் என்றாள் எலிசபெத். சரி, நீ அதை மறுத்து விட்டாயா? ஆமா. மிக சரியாக சொன்னாய். நாம இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். உன் தாயார் நீ இதற்கு சம்மதிக்க வேண்டும் என வற்புறுத்துகிறாள். அப்படித்தானே மிஸ்ஸஸ் பெனட்? ஆமா. இல்லை என்றால் நான் அவளை மீண்டும் பார்க்கவே மாட்டேன். ஒரு வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், எலிசபெத் முன் அவர் கூறினார், இன்று முதல் உன் பெற்றோர்களில் ஒருவருக்கு நீ அந்நியமாகி விடுவார். நீ காலின்ஸை திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் உன் தாயார் உன்னை பார்க்க மாட்டாள். நீ அவனை திருமணம் செய்து கொண்டால் நான் உன்னை மீண்டும் பார்க்க மாட்டேன் என்று கூறினார். எப்படியோ ஆரம்பித்து எப்படியோ முடிந்த இந்த விஷயத்தை நினைத்து எலிசாவால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. ஆனால் தான் விரும்பியவாறு தன் கணவர் செயல்படுவார் என்று எதிர்பார்த்த மிஸ்ஸஸ் பெனட்டிற்கு மிகவும் ஏமாற்றமாக இருந்தது. இம்மாதிரி பேசுகிறீர்களே மிஸ்டர் பெனட், இதற்கு என்ன அர்த்தம்? காலின்ஸை திருமணம் செய்து கொள்ள சொல்லி அவளை வற்புறுத்துவேன் என்று வாக்களித்தீர்கள். எனது அருமை மனைவி, எனக்கு 2 உதவிகள் செய்ய வேண்டுகிறேன். முதலில், நான் சுதந்திரமாக செயல்பட்டு ஒரு முடிவு எடுக்க எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும். இரண்டாவது, இந்த நூலகத்தில் நான் மட்டும்தான் இருக்க விரும்புகிறேன். தன் கணவரின் செயல் ஏமாற்றத்தை அளித்ததாலும் மிஸ்ஸஸ் பெனட் இந்த விஷயத்தை இத்துடன் விடவில்லை. மீண்டும் மீண்டும் எலிசபெத்திடம் நியாயமாகவும் பயமூர்த்தியும் பேசி சம்மதிக்க வைக்க முயற்சி செய்தாள். இதற்கு ஜேனையும் துணைக்கு அழைக்க முயன்றாள். ஆனால் ஜேன் இதில் குறுக்கிடாமல் பணிவாக மறுத்துவிட்டாள். எலிசபெத்தும் சில சமயம் விளையாட்டாகவும் சில சமயம் தீவிரமாகவும் தாயாரின் தாக்குதலுக்கு பதிலளித்தாள்.
பதிலளித்த முறை மாறினாலும் அவள் தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். இதற்கிடையில் காலின்ஸ் நடந்தவற்றை மௌனமாக அசை போட்டவாறு இருந்தான். அவனை பற்றி மிக உயர்வாக நினைத்திருந்ததால எந்த காரணத்துக்காக தன்னை நிராகரித்தாள் என அவனால் யூகிக்க முடியவில்லை. அவனுடைய கர்வத்திற்கு அடி விழுந்திருந்தாலும் வேறு எந்த விதத்திலும் அவன் பாதிக்கப்படவில்லை. எலிசபெத்தை காதலிப்பதாக நினைத்திருந்தான். அவள் தனது தாயாருடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஆனால் அது அவளுக்கு அவசியம்தான் என நினைத்ததால் அவனுக்கு வருத்தம் ஏதும் வரவில்லை. குடும்பம் இத்தகைய குழப்பத்தில் இருந்தபோது சார்லட் லூகாஸ் அவர்களுடன் தங்குவதற்காக வந்தாள். வீட்டு வாசலிலே அவளை பார்த்த லிடியா அவளிடம் விரைந்து வந்து தனிவான குரலில், நீ வந்தது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கு அத்தகைய வேடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை என்ன நடந்தது தெரியுமா? காலின்ஸு லிசியை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் கேட்டாள். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். அதற்கு சார்லெட் பதிலளிப்பதற்குள் அதே செய்தியை சொல்வதற்காக கிட்டி அங்கு வந்தாள். அவர்கள் காலை சிற்றுண்டி அறைக்குள் நுழைந்தவுடன் அங்கு தனியே இருந்த மிஸ்ஸஸ் பெனட் அச்செய்தியை பற்றியே பேச ஆரம்பித்தாள். மிஸ் லூகாஸை அழைத்து தன் மேல் ஏதேனும் பரிதாபம் இருந்தால் தனது தோழியிடம், அதாவது லிசியிடம் சென்று குடும்பத்தின் விருப்பத்தை பூர்த்தி செய்ய அவளை சம்மதிக்க வைக்குமாறு கேட்டுக்கொண்டாள். எனதருமை லூகாஸ், யாரும் என் பக்கம் இல்லை, யாரும் என்னுடன் சேர்வதில்லை, என்னை மோசமாக நடத்துகிறாள், எனக்காக யாரும் அனுதாபப்படவே இல்லை என்றார் மிஸ்ஸஸ் பெனட். ஜேனும் எலிசபெத்தும் அங்கு வந்ததால சார்லெட் பதிலேதும் கூறவில்லை. எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்மை பற்றியே அக்கறையும் இல்லாமல் வருகிறாள் பார். நான் ஒன்று சொல்கிறேன் லிசி, இந்த மாதிரி எல்லா திருமண வாய்ப்புகளையும் மறுத்து கொண்டே வந்தால் உனக்கு ஒரு கணவன் கிடைக்கவே மாட்டான். உன் தந்தையின் காலத்துக்கு பிறகு யார் உன்னை வைத்து காப்பாற்றுவார்கள் என்று உனக்கு தெரியவில்லை. என்னால் உன்னை வைத்துக் கொள்ள முடியாது. அதனால நான் உன்னை எச்சரிக்கிறேன். இன்றுடன் உன்னுடைய உறவை நான் முடித்துக் கொள்கிறேன். நூலகத்திலே நான் இனி உன்னுடன் பேச மாட்டேன் என்று கூறினேன். அது உண்மைதான். கடமையை மறந்த குழந்தைகளிடம் பேசுவதில் எனக்கு ஒரு சந்தோஷமும் கிடையாது. நான் யாரிடமும் பேசுவதில்லை, எனக்கு ஒரு சந்தோஷமும் கிடையாது. என்னை போல நரம்பு பிரச்சனைகளில் கஷ்டப்படுபவர்களுக்கு பேச வேண்டும் என்கிற ஆசையே இருக்காது. நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் குறைப்பட்டு கொள்ளாதவர்கள் மேல் எப்பொழுதுமே பச்சாபம் எழாது.
என்ன சமாதானம் சொன்னாலும் அது அவள் எரிச்சலை அதிகப்படுத்தும் என்பதால அவளது பெண்கள் மௌனமாக அவளது புலம்பலை கேட்டுக்கொண்டிருந்தனர். அதனால் காலின்ஸ் எப்பொழுதும் இல்லாத கம்பீரத்துடன் அங்கு வரும் வரை எந்தவித தடங்கலும் இல்லாமல் பேசிக்கொண்டிருந்தாள். அவனை கண்டதும் மிஸ்ஸஸ் பெனட் தனது பெண்களிடம், நீங்கள் எல்லோரும் வாயை மூடிக்கொண்டு இருங்கள், நானும் காலின்ஸும் சிறிது நேரம் பேச வேண்டும் என்றாள். எலிசபெத் அமைதியாக அறையை விட்டு வெளியேறினாள். ஜேனும் கிட்டியும் பின்தொடர்ந்தனர். லிடியா அவர்கள் பேசுவதை கேட்பதற்காக அங்கேயே நின்றாள். காலின்ஸ் சார்லெட் பற்றியும் அவளது குடும்பத்தை பற்றியும் விரிவாக விசாரித்ததால் மரியாதை கருதி அங்கிருந்து செல்வதற்கு தயக்கம் காட்டிய அவள் பிறகு ஆர்வம் காரணமாய் ஜன்னல் அருகே சென்று அவர்கள் பேசுவதை கேட்காதது போல் நின்று கொண்டிருந்தாள். சோகமான குரலில் மிஸ்ஸஸ் பெனட் பேச ஆரம்பித்தாள். ஹோ மிஸ்டர் காலின்ஸ், மேடம், நாம் இனி இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். உங்களுடைய மகளின் நடத்தையை கண்டு என்னால் கோபப்பட முடியாது. அது என்னால் முடியாது. சில கெட்டவைகள் நமது வாழ்க்கையில் நடக்கும். நாம் பொறுத்து கொண்டு போக வேண்டும். இதுவரை எல்லாம் நல்லதாகவே நடந்திருக்கு எனக்கு. இதனையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தங்களுடைய மகள் சம்மதித்திருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் நிராகரிப்பும் ஒரு பெரிய விஷயமல்ல என என் மனம் நினைக்க ஆரம்பித்தவுடன் அவ்வளவு வருத்தம் ஏற்படவில்லை. எலிசபெத்தை வற்புறுத்த வேண்டாம், நானே விலகிவிடுகிறேன். அவளை சம்மதிக்க வைக்கும்படி உங்களை கேட்காதற்கு மன்னிக்கவும். நான் உங்களை அவமரியாதை செய்வதாக நினைக்க வேண்டாம். உங்கள் வாயிலிருந்து அல்லாமல் உங்கள் மகளிடமிருந்து எனக்கு மறுப்பு வந்ததை பார்த்து நான் நடந்து கொள்வது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். நாம் அனைவருமே தவறு செய்ய நேரிடலாம். நான் இந்த விஷயத்தில் நல்லதையே நினைத்தேன். உங்க குடும்ப நலனை கருதி எனக்கு ஒரு இணக்கமான துணையை பெறுவதுதான் எனது குறிக்கோள். இதில் நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்று முடித்தான். அத்தியாயம் 20 முடிந்தது. பிரைட்.